காலையில் எந்திரிச்ச உடனே கழுத்தில் வலி வர்றதுக்கான காரணமும் அதுக்கான தீர்வும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். காலையில் எந்திரிச்ச உடனே கழுத்து பகுதியில் இந்த ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு அண்ட் ட்ரப்பீசியஸ் இங்கேயோ இந்த ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸ் இந்த இடத்துல வலிக்கும். வலிச்சுட்டு காலைல எந்திரிச்ச உடனேவே ஒரு நெகட்டிவான ஒரு யோசனையை கொடுக்கும். ஏன்னா எந்திரிச்ச உடனே இந்த மாதிரி வலியோ ஆஹ், ஒரு வேற விதமான ஒரு நெகட்டிவான ஒரு எஃபெக்ட் உடம்புல இல்லைன்னா நம்ம பாசிட்டிவாக நம்மளோட வேலைக்கு காலையில் கிளம்ப முடியும். இப்படி எந்திரிச்சோன்னே வலிக்கிறது அந்த நாளே வந்து உங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவாக கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது மெயினாக கா இந்த காலையில் எந்திரிச்சோன்னே கழுத்து வலிக்கிறது ஒன்று சர்வைக்கோஜெனிக் பெயின். சர்வைக்கோஜெனிக் பெயின்னா ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, அதாவது மன அழுத்தம், சோகம், இல்லை படபடப்பு, இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள்னால, இல்லை நெகட்டிவ் திங்கிங், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இந்த இது வந்து அதிகப்படியாக நம்மளுக்குள்ளே போயிட்டுருக்குன்னா அதனால் என்ன நடக்கும்னா ஒரு மூளையிலேருந்து கண்டக்ட் ஆகி ஸ்பைனல் கார்டில் அஃபெக்ட் ஆகி சர்வைக்கோஜெனிக் பெயின்னு ஒன்றை உருவாக்கிரும். அதை உருவாக்குறதுனால என்ன ஆகுது, அந்த ஆஹ், இடத்துல இருக்கிற ஸ்பைனல் கார்டில் இருக்கிற கெமிக்கல்ஸ், நானூறுக்கு மேற்பட்ட கெமிக்கல்ஸ் அண்டு அதில் இருக்கிற எலும்பு, நரம்பு, ஜவ்வு இதெல்லாம் அஃபெக்ட் ஆகி இந்த மாதிரி கிரியேட் பண்ணுது. இது தவிர சர்வைக்கல் ஸ்ட்ரெயின்னால வரும், சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ்னால, சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ்னால வரும். சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ்னால் கழுத்தெலும்பு தேய்மானம்னு அர்த்தம். அதுக்கடுத்து டிஸ்க் பல்ஜ் ஜவ்வு வீங்கிறதுனாலையோ, டிஸ்க் ப்ரொட்ரூசன் ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறதுனாலையோ, இல்லை டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஜவ்வு விலகி இருக்கிறதுனாலையோ, இல்லை பிரேக்கியல் நியூராலஜியா நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதுனாலையோ இந்த மாதிரி வரலாம். இதோட அசோசியேட்டடாக தலை சுத்தலோ, இம்பேலன்ஸோ, செஸ்ட் பெயின், பிரஸ்ட் பெயினோ, கை விரல் மரமரப்போ, இந்த மாதிரி சிம்டம், ஒரு பக்க தலைவலி, மைக்ரைனோ, காதுக்குள்ள வலி, ஊன்னு டினிட்டஸ் சவுண்டோ, இந்த மாதிரியும் உங்களுக்கு வரலாம். இந்த கழுத்து வலிக்கிற மாதிரி தான் சிலருக்கு இடுப்பு காலையில் எந்திரிச்சா வலிக்கும், லம்போ சேக்ரல்ல. இதே மாதிரி இடுப்புல நோய் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி கழுத்தில் வலிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டால் எக்ஸசைஸ் தான் தீர்வாக இருக்குது. காலையில் எந்திரிச்ச உடனே இப்போ நான் சொல்கிற நாலு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், கொஞ்சமாச்சும் குறையும். ஆனால் இதுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா ஃப்ரீ கன்சல்டேஷனுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பத்து நாளைக்கு டெய்லி ஒரு மணி நேரம் லைவ்ல சொல்லி கொடுத்து இதை சரி பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். One, seven times. Opposite two, seven times. Three, shoulder bracing exercise seven times. Four, one two three four five six seven eight nine ten. Relax. One two three four five six seven eight nine. இந்த மாதிரி செவன் டைம்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்படி One two three four five six seven eight nine ten. One two three four five six seven eight one one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி ஃபோர் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. அதெல்லாம் பண்ணால் சுத்தமாக சரியாகும். இந்த ஃபோர் எக்ஸசைஸ் வந்து கொஞ்சமாச்சும் வலியை குறைக்கும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். இதை தவிர இது மாதிரி வலி வர வேணாம்னா மல்லாந்து படுக்கிறப்போ, மேலே பார்த்து படுக்கிறப்போ சின்ன தலைவாணி, சைடில் படுக்கிறப்போ கொஞ்சம் பெரிய தலைவாணி வச்சுக்கோங்க. குனிஞ்சு வேலை செய்கிறது, வெயிட் தூக்குறது, செல்ஃபோன் குனிஞ்சு பார்க்கறது, லேப்டாப் குனிஞ்சு பார்க்கறது, முன்னாடி ஃபார்வர்ட் பெண்டிங்கில், இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மன அழுத்தம் இல்லாமல் பாசிட்டிவாக அன்பாக மகிழ்ச்சியாக இருக்க பாருங்கள். அப்புறம் தண்ணி ஒரு ரெண்டு மூணு லிட்டர் குடிக்கிறது, பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்றது எல்லாம் வழக்கமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரீ ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ் ஃபிசியோதெரபிஸ்ட்.